ஐயோ பையா, ஐயோ மகளே, உங்க பையனுக்கு தாங்க வந்துருச்சு.
எங்க ஐயோ என்னம்மா என்னன்னு சொல்லாயா?
ஐயோ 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 அபிமன்யு
என்னாடி ஆச்சு பிள்ளைக்கு?
ஐயோ பையா, அபிமன்யா,
என்ன சொல்லு, என்னன்னு சொல்லாயா? என்னன்னு தான் சொல்ல.
கண்ணே, பாராள பாதிபடி வயிற்றுல பிறந்த என் பாராள புள்ள அபிமன்னனுக்கு என்னாடி ஆச்சு?
ஓ ஒரே பையனாச்சா?
சொல்லிவிட்டாத அழுது தொலைடி.
ஒரே பையன் அழுவ அழுவுன்னு அழுகுதா?
என்னாடி ஆச்சு என் பிள்ளைக்கு?
நம்ம பையன் அபிமன்யு தானே, அவன் நல்லா இருக்கிறாங்க.
என்ன கொஞ்சம் மெண்டல் ஆகி போச்சு பழக்குது.
கண்டு
நாமளே கொஞ்ச நேரத்துல
நான் கலங்கி போயிட்டேன்டி. என்னாடி ஆச்சு உனக்கு?
இல்ல இல்ல, நீங்க ஒண்டியா மகனே அபிமன்னா அபிமன்னான்னு சொல்லி ஒண்டியா அழுதுட்டு இருந்தீங்களா? நாங்க சப்போர்ட்டா இருக்கட்டும்.
சப்போர்ட்டாவா?
ஏண்டா மனசே கலங்கி போய் நிக்கிறேன்.
சப்போர்ட் எதுக்கு பண்றது தெரியாது.
ஒரு பிள்ளைக்கு ஆபத்து என்றால் தகப்பனால் உயிரோடு வாழ முடியுமா?
பாத்தேன்
சுபத்திரா, வா வா வா, உன் நிலைமை எனக்கு புரியுதடி.
என்ன போய்
அடர்ந்த காட்டுக்குள்ளே ஆனால் அலுமனன் அலைந்து தெரிய ஏழாண்டு காலம் புருஷனை பிரிந்து வாழ்ந்தவள் அல்லவா? உன் நிலைமை எனக்கு புரியுதம்மா.
ஆமா நான்
கண்ணு யாருங்க ஓடியா கொண்டு போய் பாஞ்சால மகராஜ பாரியால் பர்ணசாலையில் இருக்காங்க.
ஆமா அந்த பக்கம் இருக்குதாங்க.
சுபத்திரா, நான் அந்த காட்டுக்குள்ளே கனிபறிக்க வந்தேன். அண்ணா எல்லாம் பசியோடு இருக்காங்க.
ஆமா
உச்சி பொழுது சாய்வதற்குள்ள பர்ணசாலை வந்து சேரணும். நான் கனி பறிச்சுட்டே போட்டு எடுத்துட்டு போடு போடு மூட்டி எடுத்து ஓடியா ஓடியா ஓடியா. இந்த காட்டிலே விளையக்கூடிய மாங்கனி தேங்கனி எல்லாம் பறித்து வந்தால்தான் நாங்க எங்களால உயிர் வாழ முடியும். அண்ணன் பசியோடு பர்ணசாலையில் காத்திருப்பாங்க. நான் மறுபடியும் உன்னை சந்திக்கிறேன். டேய் டேய் ஓடியா வா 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 ஓடியா. இவங்களை கொண்டு போய்
ஆ
திரௌபதா தேவியிடம் பத்திரமா ஒப்படைச்சிட்டு வாங்க.
ஆ இங்க ஏதாவது இங்க ஏதாவது குழு இருக்குதே.
நான் மறுபடியும் சந்திக்கிறேன். வா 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 ஓடியா.
ஆ ஆமாங்க தாய்.
பறித்த கனி எல்லாம் மூட்டையா இருக்குல்ல, வா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சுட்டு ஓடியா. வா வா ஓடியா.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ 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 ஆபத்து, ஐயோ என்னை காப்பாத்து, ஆபத்து, ஐயோ என்னை காப்பாத்து, ஐயோ ஆபத்து, என்னை காப்பாத்து, ஐயோ என் நாட்டுல இருக்க முடியலையே, ஐயோ ஆபத்து ஆபத்து ஆபத்து.
யாரடி
என்ன அது?
மகனாகிய அபிமன்னன் நல்லா இருக்கான். அதை விட பெரிய ஆபத்து நமக்கு எதுவுமே இல்லடி. நம்ம புள்ள நல்லா இருக்கான், அப்புறம் அதுக்கு மேல உனக்கு என்ன பிரச்சனை?
நல்லா இருக்கிறான். ஐயோ எனக்கு ஆபத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, ஆபத்து சுவாமி.
தெரியுது வந்தானா?
அதே தான்
அவனே தாங்க.
அதே தான் வந்தான் வந்தான்.
அவனே தாங்க அவனே தாங்க ஐயோ பையன் வந்திருக்கிறாங்க.
சூரியன் பகடையாடி நாடு மனுஷங்கோல ஆளுபடை எல்லாம் பிடுங்கி நாடாளும் பாண்டவர்களை காட்டுக்கு ஓட்டி வைத்து விட்ட பின்னால் ஆனகுந்தி மாத்த நகரிலே தனிமையாய் இருக்க என்னுடைய அருமை மனைவியை சந்திக்க
ஆமா ஆமா வந்தான்.
வந்தானா? வந்தானா?
அவனே தான் கர்ணா
வந்தானா?
அவன் தான் வந்திருக்கிறான். ஐயோ பையன் யாரு வந்தானா?
வந்தானா?
வந்தான் வந்தான்
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன அரமன் இல்லாத வேளையில் அங்கு தேச ஆட்சி புரிய வரக்கூடிய ஆசாரி ஈண்டெடுத்து இலுவலகாய் சிகமாரி தேரோட்டி மைந்தன் கர்ணவன் வீடு தேடி வந்தானா?
வந்தானா? அவன் ஓகர் வந்தானா?
சண்டாளா.
ஓ கர்ணமண்ண ஓ கர்ணமண்ண வந்தானா?
வந்தானா?
வந்திருப்பான் வந்திருப்பான்.
ஐயோ அடா சண்டாளனே படுபாவி, என்னடா நாய் பேசிக்கிட்டு
ஓ கர்ணமண்ண வந்திருப்பான்.
சொல்றேன்.
ஏ ஓ ஓ கர்ணமண்ண வந்தானா?
வந்தானா? யார் வந்தா? வந்தானா?
வந்தானா சொல்லுமா.
கர்ணனை வந்தா யாரும் வரல.
பாத்தியா? அப்புறம் எது பிரச்சனை இல்லை.
இந்த சந்தேக பேர் உன்னை விட்டு போகவே மாட்டேங்குது.
வருவானா? காணியாளன் வருவானா அவனுடைய வீடு தேடி? இதை மட்டும் இந்த சங்கதி நான் காண்டி விட அவனு உயிரோடு விடுவேனா?
ஆ
ஓடுறி
சுபத்திரா,
ஆ வந்தீங்க.
இப்ப நான் விளையாடி கொண்டிருக்க நேரம் அல்ல.
சரி சரி. ஆமாயா நாங்க போகணும்.
எங்க வேதனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
ஆமா
நாங்க இருக்கிறது காட்டுக்குள்ள ஒரே வினாடி கூட சந்தோஷம் என்ற எல்லையே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
நீ பர்ணசாலை போ. டேய் மூட்டிடுறா, எடுத்துக்கட்டு எடுத்துக்கட்டு எடுத்து ஏறு, வா வா வா.
ஆ எடுங்க. வாங்க போலாம். ஆ போமா வா போ.
நான் மறுபடியும் வந்து உன்னை சந்திக்கிறேன்.
சரி சாலைக்கு போய் ஆயா சாலைக்கு போ.
சாலை சாலை.
போ அந்த பாரு அக்கா அந்த பெரிய அக்கா.
போ. வா.
ஐயோ ஆபத்து, ஐயோ சாமி மன்னா, ஐயோ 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 ஆபத்து, ஐயோ ஆபத்து, ஐயோ சாமி எனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து சுவாமி, எனக்கு காப்பாத்துங்க, எனக்கு காப்பாத்துங்க, என்னை
என்னங்க வம்பு உதிர்ந்து வம்பு வம்பு முன்ன வருவாங்க
ஆமா
காப்பாத்துங்க, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து,
டேய் சும்மா தோணைக்கு சொல்லாட்டம்.
என்னதான் ஆபத்து சொல்லுமா?
எனக்கு ஆபத்துப்பா, எனக்கு ஆபத்து.
ஏங்க இருறா இருறா.
என்னங்க போங்க.
என்ன கட்டு எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி இதுக்கு தாண்டி சொன்னாங்க. கொஞ்சமாவது சூழ்நிலை யோசிச்சு பாத்தியா?
நான் யோசனை பண்ணி தான் வந்திருக்கிறேன்.
ஐயோ எனக்கு ஆபத்து, ஐயோ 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 ஐயோ
ஆபத்து ஐயோ, எனக்கு ஆபத்து, எனக்கு காப்பாத்துங்க.
ஓ, அந்த ஓகர்ண மன்னனும் அல்ல, அந்த கர்ண மன்னனும் அல்ல, பய புல பய அபிமன்னனுக்கும் ஆபத்து இல்ல.
ஓ கர்ணன் ஆமா, அங்கதேசாதி கர்ணனுடைய வீடு தேடி வரல. ஆனால் அழகனா என்ன அபிமன்யு நல்லா இருக்கான். உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு ஐயா, எனக்கு ஆபத்து தான் எனக்கு. அதே தான், அதே தான்.
வந்தானா வந்தானா? அது அத்தி
அதான் பாத்தியா, அவன்தாங்க, அவன்தான்.
ஏய்,
அவன் துரியராஜே கண்ணனேடி வந்தானா?
ஏய்,
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், வந்துருங்களா, வந்துருங்களா.
வந்தானா?
அந்தோங்க பையன் அவன்தான், அவனே தாங்க.
ஆ, அதேதான் அதேதான்.
வந்தானா?
ஏய் ஏவாங்க, அந்த அந்த அத்தி மரத்து சொல்லி வந்தானா?
அத்திமரம் சொல்லினா
ஏய்,
என்ன அது? ஆறு அது என்ன?
வந்தானா? பகைவனாகிய துரியோதனன் என் பசுகளையே தேடி
தம்பி ரெடி ஆயிட்டாரு, தம்பி ரெடி ஆயிட்டாரு, கூப்பிடுறாரு.
ஆன கொஞ்சமான இருடா.
பொறுமை
வந்தானா?
யாரு? துரியோதன மன்னனா?
துரியோதனன் வந்தானா?
அந்த சண்டாள துரியோதன மன்னன் வருவானா?
சொல்லுமா, வந்தானா சொல்லுமா. துரியோதனனும் வரல. அவன் எனக்கு மோட்ட முடியுமா?
இல்லையா?
அப்ப வாங்க போலாம். அவனும் வரல. ஏங்க காய் வேற எல்லாம் காஞ்சி போயிருங்க. உள்ள இருக்கிறது எல்லாமே காயிற காய்.
ஆமா ஆமா.
என்னங்க?
நான் சொன்னா புரிஞ்சுக்கடி, இது விளையாடுற நேரம் இல்லடி. என் வேதனையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. காட்டிலே கனி பறிக்க போன காண்டிபனை கண்ணு சொல்லி அந்த வழி மீறி வைத்து காத்திருப்பா.
ஆமா
நான் மறுபடியும் உன்னை சந்திக்கிறேம்மா. போ சாமி போ.
ஆமா, நீ போய் அந்த அக்கா கிட்ட நாங்கள் போய் காய்கறி இன்னும் பொறிச்சிட்டு நாங்கள் வந்துட்டு எல்லாம் ஒன்றா மண்ணா உட்காந்து சாப்பிடலாம்.
போ.
பையா, எந்த ஆபத்தும் இல்லை உங்களுக்கு.
நிலைமையை பாத்தியா?
அந்த அந்த கர்ணனும் வரல.
மணவாளனை பிரிந்து விட்டு ஒரு மங்கை எவ்வளவு துடியா துடிக்கிறான்னு சொல்லி ஒரு நாளா ரெண்டு நாளா ஏழு ஆண்டு காலம் இந்த எழில் விஜய் இந்த மங்கையை பிரிந்து விட்டேன்.
ஆமாங்க,
அந்த மனசுக்குள்ள என்ன இருக்குல்ல, அவன் நிலைமையை.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ அச்சா ஆ அப்பா பாய். ஓ அப்பா, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயா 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 ஐயா, ஆபத்து ஆபத்து ஆபத்து
நான் நினைச்சது ஒன்றும் பொய்யா போகலைங்க. நினைச்சு தாங்க எங்கேயா போந்துக்கிட்டேன்.
ஆபத்து, எனக்கு ஆபத்து.
என்னடி ஆச்சு உனக்கு?
எனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து தீர்த்து வைங்க.
ஏழாண்டு காலம் ஆச்சு என் தாயை சந்திச்சு. ஐவரை எங்க என் தாயாகிய குந்தாதேவி.
சரி,
எங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
அவரு அவர் நல்லாவே இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த குறையுமே இல்லை.
சின்னாடி ஒத்திரி மன்ற அம்மாவும் நல்லா இருக்காங்க, புள்ளையும் நல்லா இருக்கா.
ஆமாங்க, யாரும் வரல.
உன்னை பின்தொடர்ந்தும் யாரும் வரல. என்னாடிதான் உனக்கு பிரச்சனை?
நான் எதுக்கு வந்தேன், என்னத்துக்கு வந்தேன், என்ன காரணமாக வந்தேன், எனக்கு என்ன ஆபத்து அப்படின்னு சொல்றதா இருந்தா எப்பல சத்தியம் பண்ணுங்க.
நாயே,
பாருங்க, ஆறிட்டு கேக்குன்னு தெரியாது. ஆ
என்னத்துக்கு உனக்கு சத்தியம்?
அவர் என்ன கள்ள புருஷனா? இல்லை,
ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல. அவன் சரியா தான் கேக்குறான்.
கட்டண புருஷன் தானே.
நான் என்னடி உனக்கு நான் கள்ள புருஷனா?
ஆ சத்தியம் கேட்கறதுக்கு.
நீ கட்டண புருஷன்டியே.
ஆமா
ஒரு மனைவிக்கு போய் ஆபத்து வந்த பின்னாடி ஒரு மணவாளன் காத்துட்டா இருப்பான், ஒரு புருஷனால் காத்துட்டா இருக்க முடியுமா?
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா, யாரும் முடியாது.
சுபத்திரா, யாரு யாரால உனக்கு பிரச்சனை?
சரி, ஒரு சத்தியம் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
ஏய், வந்தவனை மதியால் குடிக்காவளை எவனா ஆகி விடுவாள்.
சத்தியம் பண்ணுங்க.
புருஷனை மதிச்சு பலவடியே.
நான் நான் மதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சத்தியம் பண்ணா நான் உடனே சொல்றேன்.
இல்லைன்னா சொல்ல மாட்டியா?
ஏன் பொண்டாட்டி நம்ப மாட்டீங்களா நீங்க? சத்தியம் பண்ண
நீ என்னடி புருஷன் நம்பாத, நீ என்னடி அந்த சத்தியம் கேட்கற?
சத்தியம் பண்ண.
கடந்தே
ஐயோ அந்த தாயாரு இல்லை, நீ பையன் தூக்கிட்டு போவாங்க. எனக்கு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுங்க
என்னடி எதையோ மூடி மூடி மறைச்சிட்டு இருக்கிற?
ஐயா. சத்தியம் பண்ணி கொடுத்தா உடனே சொல்றேன்.
ஆமா.